ஒரு அம்மாவா உங்க மைண்ட்குள்ள நிறைய விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கா? பசங்களுக்கு எக்ஸாம்ஸ் வருது, நம்ம அவங்களுக்கு படிப்புல எப்படி சப்போர்ட்டிவா இருக்க முடியும், ப்ளஸ் நம்ம வீட்டோட ஹெல்த்தி ஃபுட் ப்ரிப்பரேஷன் மேனேஜ்மெண்ட், உங்களோட பேஷன், உங்களோட ரிலேஷன்ஷிப், இது எல்லாத்த பற்றியும் யோசிச்சு யோசிச்சு டயர்டானதான் மிச்சம். நிறைய பேரண்டிங் வீடியோஸ், நிறைய ப்ரொடக்டிவிட்டி வீடியோஸ் ஸ்க்ரால் பண்ணுவோம். பட் நம்மளால ஒரு ப்ராக்டிக்கலி ஒரு அம்மாவா அதை நிஜ லைஃப்ல யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்குங்க. ஒரு மதர்ஹுட் லென்ஸ்ல இருந்து பார்க்கும்போது தான் தெரியும் அந்த ப்ரொடக்டிவிட்டி ஹேக்ஸ் ஆஸ் அ மதராக நம்ம டெய்லி லைஃப்ல இன்டெகிரேட் பண்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அப்படிங்கிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ட்ரை பண்ணி இன்னைக்கு சர்வைவல் அப்படின்ற மோட்ல இருந்து ஒரு த்ரைவிங் மோடுக்கு என்னோட மதர்ஹுட் ஜேர்னி, என்னுடைய ஒர்க்கிங் ப்ரொஃபஷன் அண்ட் என்னுடைய பேஷனையும் நான் எடுத்துட்டு போன முக்கியமான 10 விஷயங்கள் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். நீங்க கடைசி வரைக்கும் இருக்கும்போது லாஸ்ட் 3 முக்கியமான விஷயம் என்னோட எனர்ஜியையும் எப்படி ஷிஃப்ட் பண்ணி என்னோட பேஷனை இன்னைக்கு எடுத்துட்டு போக ஹெல்ப் பண்ணதுங்கிறது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அண்ட் இது எல்லாமே எந்த டைம், எக்ஸ்ட்ரா காஸ்ட் எதுவுமே இல்லாமல் உங்களாலேயும் உங்க டெய்லி லைஃப்ல ஈஸியாக இன்டெகிரேட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க, plan for one easy meal in a day. நம்ம யூஸ்வலி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிஸ்டம்ஸ்ல நமக்கு 3 மீல் செட்டப் இருக்கு இல்லையா? பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர். அண்ட் இந்த 3 தடவையும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு யோசிக்காதுங்க. ஹெவின்னு நான் சொல்லும்போது டைஜஷனுக்கு சொல்லலைங்க, உங்களோட எஃபர்ட்ஸ் ப்ளஸ் நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ்ல சொல்றேன். ஒரு மீலை ஈஸியாக வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு 2 விஷயத்துல ஹெல்ப் பண்ணுங்க. ஒன்று, உங்களோட எனர்ஜி ட்ரெயின் ஆகாமல் இருக்கும். நீங்கள் 3 மீலுமே பெஸ்ட்டாக கொடுக்கணும், நிறைய ப்ராசஸ் பண்ணணும். In terms of the time you put போது உங்களோட எனர்ஜி ட்ரெயின் ஆகிடும். அண்ட் அது நமக்கு வேற ஒரு இடத்துல நம்மளுடைய கோபமாவோ இல்லை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஆங்கராகவோ நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் மோஸ்ட்லி வந்து பிரேக்ஃபாஸ்ட் லைட்டாக வச்சுக்குவேங்க. அதில் வந்து less cutting, less cooking, less preparation work இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். யூசிங் பிரெட் இல்லைன்னா எக் அந்த மாதிரி சிம்பிள் ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணுங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா தூங்கி எந்திரிச்ச கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஹெவி பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கும்போது அவங்களாலையும் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப முடியாது. இந்த டிப் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Second, 2 task rule. Usually பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய மைண்டுக்குள்ள இருந்துட்டே இருக்கும்போது நம்மளால எதுவுமே பெஸ்ட்டாக செய்ய முடியாது. நம்ம எவ்வளோ பண்ணாலும் அன்னைக்கு நைட் தூங்க போகும்போது பார்த்தா நம்ம ஏதோ ஒன்று மிஸ் பண்ண ஃபீலிங்லேயே இருப்போம். அதுக்கு பதிலாக அந்த டேயோட பிகினிங்ல நீங்க பண்ண வேண்டிய 2 விஷயங்களை நீங்க டாஸ்க்காக டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெசிஷன் ஃபேட்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்காது. இப்போ நீங்க ஒரு 10-12 கவரை தூக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்? பட் அதுக்கு பதிலாக நீங்க எந்த 2 கவர் இன்னைக்கு முக்கியமா தேவையோ அதை மட்டும் தூக்கிட்டு நீங்க நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுதாங்க இந்த 2 டாஸ்க் ரூலோட மேஜிக். அண்ட் இது யூஸ்வலி நான் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ரோலே நான் நாளா பிரிச்சுப்பேன். As a mom, as a wife, as a working professional and as a home cleaner. இப்போ இந்த 4 விஷயமே எனக்குள்ள இருக்குன்னா இன்னைக்கு நான் அதாவது 2 டாஸ்க்கு தாங்க சூஸ் பண்ணுவேன். இன்னைக்கு நான் என்னுடைய ப்ரையாரிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா working professional plus home cleaner அப்படிங்கிறத சூஸ் பண்றேன்னா இந்த 2 விஷயத்துக்கு தேவையானதுக்கு தான் நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவேன். இது உங்களுக்கு அந்த டேவை ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட க்ளோஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். நம்ம தேர்ட் பாயிண்ட் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட பர்சனலாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணணுங்க. நான் ஒரு பேரண்டாகவும் ஒரு மாமாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் க்ராஸ் பண்ணி, நிறைய கில்ட் ஃபீலிங்கை க்ராஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு காம் அண்ட் கனெக்டட் பேரண்ட்டாக இருக்கேன். I am improving, பர்ஃபெக்ட்னு சொல்ல மாட்டேன். பட் இந்த ஜேர்னியில் என்ன சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் நிறைய படித்தேன், என்னை நிறைய அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டேன், அண்ட் நிறைய செல்ஃப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்லையும் கோ த்ரூ பண்ணி நான் கற்றுக்கிட்டதை நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் அது இந்த வீடியோஸ் மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு புக்காகவும் பப்ளிஷ் பண்ணணும்னு யோசிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு புக் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா எனக்கு புக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் அந்த புக்கை ஃபாஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ தேர்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். Spouse connection time. இது என்னோட எனர்ஜி லெவலில் ஒரு ஹை லெவலில் ஷிஃப்ட் பண்ணிச்சுனே நான் சொல்லுவேங்க. ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, when moms feel supported by their partner, அவங்களால அவங்களோட பேரண்டிங் ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி டபுள் ஆகுதுங்களா. ரிசர்ச்சை தள்ளி வைங்க. ஒரு அம்மாவாகவும் ஒய்ஃபாவும் நீங்க சொல்லுங்களேன், உங்களுக்கு எல்லா விஷயத்துலயும் உங்க கணவர் சப்போர்ட்டா இருக்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? உலகமே நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? பட் நம்ம மிஸ் பண்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி ரூம்மேட்ஸ் மாதிரி ஆயிடுறோம். எப்பயுமே டாஸ்க்கை பத்தி மட்டும் தான் பேசுவோம். இன்னைக்கு கரண்ட் பில் கட்ட வேண்டியது இருக்கு, இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்கு, பசங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கு. நம்ம பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறதே பேரண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் மறந்துடுறோம். ஸோ டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் ஒன்று பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, இல்லை காலையில தூங்கி எந்திரிச்சோடனே நீங்கள் ஒன்றா காஃபி குடிக்கிற டைம்ல அன்னைய நாளை பற்றின டாஸ்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு how was your day, how are you feeling அப்படிங்கிறத ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆரம்பிங்க. Fourth point, taking micro breaks. நம்மளுடைய டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாஸ்க்கு மூவ் ஆகிட்டே இருக்கும்போது நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசால் அப்படிங்கிறது பில்ட் ஆகிட்டே இருக்குங்க, ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி. அண்ட் அது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல சல்லுன்னு ஒரு கோபமா வெளியில வரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அந்த கார்டிசாலை ரிலீஸ் பண்றதுக்கு நமக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த மைக்ரோ பிரேக்ஸை எடுத்துக்கணும். இப்போ நான் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் காஃபி குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் ஃபோன் கூட ஸ்க்ரால் பண்ண மாட்டேன். அந்த 5 minutes it's just for me. அந்த காஃபியை என்ஜாய் பண்ணுவேன், சுற்றி இருக்கிற மொமெண்ட்ஸை என்ஜாய் பண்ணுவேன். பட் அந்த மாதிரி நீங்கள் மைக்ரோ பிரேக்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உங்களுக்கே தெரியாமல் ரிலீஸ் ஆகிடும். அண்ட் இதை உங்களோட எமோஷன்ஸை அந்த நாளில் ட்ரிகர் ஆகாமல் விடுறதுக்கு பார்த்துக்கும். Fifth point, weekly family meetings. இது என்ன மீட்டிங் ஆஃபீஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு கார்னல் யூனிவர்சிட்டி நடத்தின ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்த மாதிரி வீக்லி ஃபேமிலி மீட்டிங்ஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் வீக் நம்மளோட முக்கியமான ப்ரையாரிட்டிஸ் என்ன, நம்ம என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்றோம், யார் எதை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கணும், யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளுக்குள்ள ஒரு சின்ன டிஸ்கஷன் வைக்கும்போது உங்களுக்கு அந்த ஹோல் வீக்கே ஒரு கிளாரிட்டியோட ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அண்ட் இது நமக்கான கம்யூனிகேஷன் கேப்ஸையும் குறைக்கும் அண்ட் ஃபேமிலிக்குள்ள இருக்கிற பாண்டிங்கையும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. இன்ஃபேக்ட் ஃபேமிலியும் என்னங்க கம்பெனியை ரன் பண்ற மாதிரி தானே. இப்போ ஒரு கம்பெனினா ஃபவுண்டர்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு மற்றவங்களாம் சும்மா இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஒரு ஃபேமிலியில அப்பா அம்மா மட்டும் தான் பண்ணணுங்கிறது இல்லை, every person has a role. So குழந்தைங்களுக்கும் அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த வீக்ல என்ன இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு டுகெதரா இதை எடுத்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தானாவே பில்ட் ஆகும். அண்ட் சிக்ஸ்த் விஷயம் கிராட்டிடியூட் எழுதுறதுங்க. இது என்னோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமான விஷயம். அண்ட் இது வந்து ஒரு ஃபேன்சியான ஆப்ஜெக்ட் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய இடத்துல பார்ப்பீங்க கிராட்டிடியூட் பத்தி நிறைய வீடியோஸ் பார்ப்போம். But this is something really underestimated. நான் இந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கம்ப்ளீட் ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஷிஃப்ட் அன்கான்ஷியஸா சப்கான்ஷியஸா பெரிய லெவல்ல நடந்தது.
நான் எப்படி இதை பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் எனக்கு கிராட்டிடியூட் எழுத ஆரம்பிச்சேங்க. நான் ஒரு அம்மாவா சின்ன சின்ன விஷயம் நான் என்ன மாத்திக்கிட்டது. இன்னைக்கு நான் என் பையன் வந்து பால் சிந்தும்போது கொஞ்சம் பெட்டரா ஹேண்டில் பண்ணேன் அப்படின்னு யோசிச்சேன்னா, அன்னைக்கு நான் முதல்ல எனக்கு thank you சொல்லிப்பேன். அண்ட் ரெண்டாவது விஷயம், என் கணவர் செய்யற விஷயங்களுக்கு நான் நோட் பண்ணி அவருக்கு ஒரு thanks சொல்லுவேன். மூணாவது, என் குழந்தைங்களுக்கு என்ன விஷயத்துக்கு thanks பண்ணணுங்கிறத நான் டெய்லி எழுதுவேன். இந்த மாதிரி நான் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்க்க ஆரம்பிச்சேன். அண்ட் ஒரு 1 or 2 மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா I felt better about myself. ஒரு அம்மாவா நான் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்னு எனக்கு தெரியும் போது என்னோட கில்ட் ஃபீலிங்கோ இல்லை என்ன ஜட்ஜ் பண்றதையோ நான் ஸ்டாப் பண்ணேன். ப்ளஸ் எனக்கு அவர் எவ்வளோ விஷயம் பண்றாரு அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சது. செவன்த் விஷயம் டெலிகேஷன். நம்ம ஃபேமிலியில சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாருமே எடுத்துக்கணும். எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்துக்கணும் அப்படிங்கறத நீங்க உங்க ஹஸ்பண்ட் கூட உட்காந்து டிசைட் பண்ணி பண்ணீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே ஒர்க் அவுட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், டின்னர் டேபிளை க்ளீன் பண்றது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா டின்னர் டேபிளை க்ளீன் பண்றது ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்க பண்ணணும்னு வைக்கலாம். இப்போ எங்க ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஒரு நாள் என் பையன் பண்ணுவான், இல்லைன்னா ஒரு நாள் என் பொண்ணு பண்ணுவா. அவங்க சாப்பிட்ட தட்டை அவங்க அவங்க தான் க்ளீன் பண்ணி வைக்கணும். And weekly once book shelf எல்லாரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை டெலிகேட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க. இது குழந்தைங்களுக்கு இண்டிபெண்டாகவும் இருக்க கற்றுக் கொடுக்கும், செல்ஃப் ரெஸ்பான்சிபிளாகவும் இருக்க கற்றுக் கொடுக்கும். எட்டாவது விஷயம் ஐடென்டிட்டி ரீக்ளைம். அண்ட் இந்த விஷயம் தாங்க இன்னைக்கு நான் உங்க முன்னாடி இந்த வீடியோ இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாம், ஒரு ஒய்ஃப், ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல், இதுல வந்து நம்மளுடைய ஓன் செல்ஃப் ஐடென்டிட்டி, நமக்கு எது ஹாப்பினஸ் கொடுக்குதுங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா மறந்துடுவோம். டெய்லி ஒரு 10-15 மினிட்ஸ் ஆகுது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பண்ணுங்க. அந்த மாதிரி நான் சூஸ் பண்ணது தான் என்னோட happy zen parenting. So இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது, உங்க மனசுக்கு நெருக்கமானது என்னங்கிறத சூஸ் பண்ணி தினமும் ஒரு 10-15 நிமிஷம் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த விஷயம் எதுவா வேணா இருக்கலாங்க. ஒரு புது விஷயத்த கத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு டிராயிங்கா இருக்கலாம், ஒரு மெடிடேஷனா இருக்கலாம். அண்ட் எனக்கு பேரண்டிங்ல நான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க? You can not pour from a empty cup. நம்ம ஹாப்பியா இல்லாம நம்மளால மத்தவங்களை ஹாப்பியா கண்டிப்பா வச்சுக்க முடியாது. அண்ட் நீங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கு இந்த டிப்பு தாங்க பிரதானமான tip. Ninth point, screen free meal time. இது ஒண்ணு நான் புதுசா சொல்லலை, நம்மளுடைய happy zen parenting இதை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். அண்ட் நிறைய பேர் அதை இம்ப்ளிமெண்ட் தாங்க பண்றது இல்லை. பட் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒரு ஃபேமிலிக்கு அவங்களுடைய பாண்டிங், ட்ரஸ்ட், கனெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு ஃபவுண்டேஷனல் திங்ஸ். கண்ணை பார்த்து பேசுங்க, அன்னைக்கான விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் 2-3 நாள் எதுவுமே பேசாம சைலண்டா கூட போகலாம். பட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Make sure one meal as a family you have together. 10th and final point, Sunday reset. Usually சண்டேஸ்ல ரெண்டு விஷயம் கண்டிப்பா மேக் ஷூர் பண்ணிப்போங்க. ஒன்று வந்து ஃபன் டைம், ஒன்று ஃபேமிலியா சினிமா பார்க்கறது, இல்லைன்னா ஷட்டில் விளையாடுறது, ஒன்றா வாக்கிங் போறது, ஏதாச்சும் ஒன்று கொண்டு வாங்க உங்க குழந்தைங்க கூட, உங்க ஹஸ்பண்ட் கூட. இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நெக்ஸ்ட் வீக்கு தேவையான சில விஷயங்கள் நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், க்ராசரிஸ் அந்த வீக்குக்கு ரெடியா இருக்கா, நம்ம ஒர்க்கிங் பேரண்ட்ஸா இருந்தால் அந்த வீக்குக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது. அண்ட் அதுக்காக ஒரு 10-15 மினிட்ஸ் நீங்க ஒன்னா ஒரு ஃபேமிலியா சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட கான்வர்சேஷன்ஸும் இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் உங்களோட பிளானிங்கும் இம்ப்ரூவ் ஆகும். அந்த கம்ப்ளீட் வீக்கே வந்து உங்களுக்கு பிளசண்டா ஸ்டார்ட் ஆகும்.
ஒரு ஒர்க்கிங் மதராகவும் ஒரு பேரண்டிங் கோச்சாகவும் என்னோட லைஃப்ல ஷிஃப்ட் ஆன 10 முக்கியமான விஷயங்கள் அண்ட் இன்னைக்கும் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ப்ராமிஸ் வேணும். இதை ஜஸ்ட் இன்னொரு வீடியோவா பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க நிறுத்தாம எந்த ஒரு விஷயம் எல்லாத்தையும் எடுத்துக்க வேணாம், பட் ஏதாவது ஒரு விஷயம் நீங்க இன்னைக்கு எடுத்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்த 2 விஷயமா 3 விஷயமா மாத்திக்கிட்டே வாங்க. மேஜிக் இல்லைங்க, ஒரே நாள்ல ரிசல்ட்ஸ் தெரியாது. பட் நீங்க கண்டினியூஸா பண்ண பண்ண உங்களோட மைண்ட் செட், உங்களோட எனர்ஜி அண்ட் நீங்க விஷயங்களை ஹேண்டில் பண்றது எல்லாமே பெரிய லெவல்ல மாறுங்க.